Welcome back to my channel Sri Akshaya Nivasam. நான் பிரேமா கோவிந்தராஜ். சூப்பராக கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவே இருக்கிற ஃபிஷ் ஃப்ரை தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மசாலா கொஞ்சம் கூட எண்ணெயில் உதிராமல் எப்படி அந்த ம எண்ணெயும் வீணாகாமல் ஃப்ரையும் சூப்பராக வர்றதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ்கள் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணாலே ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக செய்யலாங்க. நல்லா துண்டு மீன் வாங்கியிருக்கிறேன். முக்கால் கிலோ அளவு துண்டு மீன் எடுத்துருக்குறேங்க. ஒரே மீனாக இருந்துச்சு, வாங்கிட்டு முக்கால் கிலோ அளவு ஃபிஷ் ஃப்ரைக்கு எடுத்துகிட்டு அறநூறு கிராம் அளவு குழம்புக்கு எடுத்துட்டேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவு இஞ்சி சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் முக்கால் கிலோ மீனுக்கு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். இது கொஞ்சம் நல்லா காரமான மிளகா தாங்க. வீட்டில் வாங்கி மிளகா வாங்கி நல்லா காய வச்சு பொடி பண்ணது நல்லா காரசாரமான மிளகாத்தூள் தான். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு ஹோம்மேட் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் கரம் மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அதோட லிங்க்கும் நான் கீழே வந்து பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் அளவு குருமிளகு தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அரை மூடி எலுமிச்சை பழச்சாறு சேர்த்துக்கோங்க. எலுமிச்சை பழச்சாறு சேர்க்கும்போது அந்த விதைகளை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. விதைகளோட நம்ம மசாலா அரைச்சோன்னா லைட்டாக ஒரு கசப்பு தன்மை வரும். அதனால் விதைகளை நீக்கிட்டு எலுமிச்சை பழச்சாறு சேர்த்துக்கோங்க. இதோட ரெண்டு ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதுவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த ஆயில் வந்து நம்ம சேர்த்து மசாலா அரைக்கும்போது அந்த மீனில் வந்து மசாலா நல்லா ஒட்டிக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு முதல்ல ஒரு சுற்று சுற்றிக்கலாங்க. சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ ஒரு சுற்று சுற்றியாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம மசாலாவை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா கொஞ்சம் அரை பாதி அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதோட ஒன்றரை ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறதும் அந்த மசாலா எண்ணெயில் உதிராமல் இருக்கிறதுக்காக தான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறோம். இப்போ நல்லா பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் மசாலா வந்து ஒட்டாது. இந்த அளவுக்கு பேஸ்ட் இருக்கணுங்க. இப்போ நம்ம மீனில் மசாலா பெரட்ட ஆரம்பிச்சிடலாம்.
நான் மீதி எடுத்து வச்ச குழம்புக்குன்னு எடுத்து வச்ச மீனுமே நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். கேரளா ஸ்டைலில் குழம்பு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க்கும் நான் கீழே பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மீனாக தட்டில் எடுத்து வச்சு மசாலாவை நல்லா ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணுங்கள். அந்த ஹோல்ஸ் இருக்கிற இடத்துலையும் நல்லா மசாலா அப்ளை பண்ணுங்கள். சைட்லேயும் மசாலா நல்லா அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு மீனுக்காக நம்ம நிறையாவே மசாலா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊற விடணுங்க. அப்போ தான் நல்லா மசாலா பிடிச்சி மீனுக்குள்ளேயும் நல்லா அந்த காரசாரமாக இருக்கும். நம்ம உடனே பொரிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் மேலே மட்டும்தான் அந்த உரப்பு இருக்குமே தவிர உள்ள மீனில் வந்து அந்த காரத்தன்மை இருக்கவே செய்யாது. அதனால் ரெண்டு மணி நேரம் நல்லா நீங்கள் தட்டில் அப்படியே வச்சு ஊற நல்லா ஊற விட்டுருங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வெளியவே வச்சு நல்லா ஊற விட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்படி எல்லா மீனுக்கும் நல்லா மசாலா தாராளமாக பூசி நல்லா ஊற வச்சுட்டா தான் மீன் வந்து பர்ஃபெக்டாக ஹோட்டலில் கொடுக்குற மாதிரியான சுவையில் இருக்கும். சில பேர் நினைப்பாங்க, வீட்டில் நம்ம பொரிச்சா அந்த டேஸ்ட் வர மாட்டேங்குது, ஹோட்டலில் மட்டும் எப்படி அந்த மசாலாலாம் உப்பு உரப்போடு நல்லா மசாலா ஊறி இருக்குது அப்படின்னா, அவங்க வந்து காலையிலே மசாலாலாம் பெரட்டி அது ஊறிட்டே இருக்கும். கஸ்டமர் கேட்கும்போது தான் பொரித்து கொடுப்பாங்க. இப்போ கடைசியாக ஒரு துண்டு மீன் இருக்குது. மிக்சி ஜாரில் உள்ள மசாலா ஃபுல்லாக எடுத்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மசாலா அதிகமாக இருக்கிற இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு மசாலா போட்டு பெரட்டணும் இல்லையா மீன், அந்த துண்டுகளை எடுத்து திருப்பியும் நல்லா அந்த மசாலாவில் பெரட்டி விடுங்க. ஹோட்டல்லலாம் இப்படி தாங்க செய்வாங்க. அந்த மசாலாவில் எந்த அளவுக்கு மீன் ஊறுதோ அந்த அளவுக்கு உப்பு உரப்பு எல்லாம் சூப்பராக அந்த சுவையெல்லாம் நல்லாயிருக்கும். எலுமிச்சப்பழ சாறு சேர்த்து அந்த புளிப்புத்தன்மை எல்லாமே நல்லா செட்டாகி வரும். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் குறைஞ்சது மீன் ஊறணுங்க. இந்த மாதிரி பெரட்டி விட்டு நல்லா ஊற விட்டுருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்படி மசாலா இப்படி பெரட்டிட்டு ஊற வச்சு நான் எண்ணெயில் பொரிக்கும் போது நீங்களே பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெயில் மசாலா உதிரவே செய்யாது. இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. மீன் பாருங்கள் நல்லா செட்டாகி இருக்குது, மசாலா பிடிச்சி செட்டாகி இருக்குது. எண்ணெயும் நல்லா சூடாயிட்டுருக்குது. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது நீங்கள் மீனை போடுங்க, இல்லைன்னா சட்டியில் வந்து மீன் ஒட்டிக்கும்.
எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒவ்வொரு துண்டுகளாக போட்டு பொரிச்சுக்கலாம். உங்களுக்கு டீப் ஃப்ரை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தோசைக்கல்லை நல்லா காய விட்டுட்டு நல்லா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒவ்வொரு மீனாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஏன்னா ரெண்டு மணி நேரம் நம்ம மீன் ஊறி இருக்கிறதுனால நல்லாவே மசாலா பிடிச்சிருக்கும். அதனால் நீங்கள் தோசைக்கல்லில் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்தால் கூட அந்த கார சாரமாக ஃப்ரை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இந்த துண்டு மீனை பொரித்து எடுத்ததுக்கப்புறம் எண்ணெய் பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா உதிர்ந்துருக்காது. பார்க்கவே எவ்வளவு கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் மசாலா சே அரைக்கிறதுக்கு எடுக்கும்போது காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன்னா சேர்த்துக்கோங்க, அது இன்னுமே கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்கலை. பாருங்கள், நான் ரெண்டு துண்டு மீன் பொரிச்சிட்டும் எண்ணெய் பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நீங்களும் இதே முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃபிஷ் ஃப்ரை செஞ்சுட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.